முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தியின் 33வது நினைவு தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறையில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராஜ்குமார் எம்எல்ஏ மாலை அணிவித்தார். மறைந்த பாரத பிரதமர் ராஜீவ் காந்தியின் 33வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி மயிலாடுதுறை ராஜீவ்காந்தி விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் அமைக்கப்பட்டுள்ள ராஜீவ்காந்தியின் திருவுருவ சிலைக்கு மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் மயிலாடுதுறை எம்எல்ஏவுமான ராஜகுமார் மற்றும் மாவட்ட காங்கிரஸ் முன்னாள் தலைவர் பண்ணை சொக்கலிங்கம் உள்ளிட்ட நிர்வாகிகள் மாலை அணிவித்தனர். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர். இதேபோல மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள ராஜீவ்காந்தி சிலைகளுக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.